My name is Balaguru. கோபாலபுரத்தில் இப்போ நியூவாக எங்கள் புது வீட்டில் alkaline new water purifier install பண்ணியிருக்கு. இதனோட வாட்டர் டெஸ்ட் நல்லா இருக்குது. ப்ளஸ் இது ஹெல்த்துக்கும் எல்லா விதத்துலேயும் அது பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பிராண்டட் வாட்டர் பியூரிஃபையர் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அது அடிக்கடி எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இதை நான் சேஞ்ச் பண்ணேன். இதை நான் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இதனோட வாட்டர் டேஸ்ட்டு ப்ளஸ் இதனுடைய கம்ப்ளைண்ட் எதுவும் வராது அப்படின்ற மாதிரி கமிட் பண்ணியிருக்காங்க. வீட்டில் எல்லாரும் everyone satisfied. Thank you very much Aqua Pure Plus.
This is Dr. Sakthivel, CEO of Aqua Pure Plus. We are alkaline based RO water purifier and customized water softener manufacturer past 23 years with the help of 1,35,000 happy customer all around Tamil Nadu, Karnataka, Kerala. Thank you.